ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஆ இப்போ நம்ம வந்திருக்க இடம் பார்த்தீங்கன்னா வடமந்திமங்கலம். ஸோ அந்த வடமந்திமங்கலம் வந்து திருவண்ணாமலை டிஸ்ட்ரிக்டில் உள்ள ஒரு சின்ன வில்லேஜ். ஆரணி திருவண்ணாமலை ஹைவேல இந்த வில்லேஜ் இருக்குது. இப்போ நம்ம இங்கே வந்திருக்கிறதுக்கு காரணம் பார்த்தீங்கன்னா, இங்கேருந்து ஒரு ஆறு கிலோமீட்டர் தூரத்தில் ஒரு பிரசித்தி பெற்ற சமண ஸ்தலம் வந்து இருக்குது. ஸோ அந்த இடத்துக்கு போகிறதுக்கு தான் இப்போ நம்ம வந்திருக்கோம். போலூர்லேருந்து ஒரு பதினேழு கிலோமீட்ரு, வடமந்திமங்கலத்துலேருந்து ஒரு ஆறு கிலோமீட்டர் தூரத்தில் தான் இந்த திருமலை சமண ஸ்தலம் வந்து இருக்குது. விழுப்புரத்துலேருந்து போலூருக்கு ட்ரெயின் இல்லை பஸ்ஸில் நீங்கள் வரலாம். பழையபடி போலூர்லேருந்து திருமலைக்கு உங்களுக்கு ஃப்ரீக்வெண்ட்டாக வந்து டவுன் பஸ் கிடையாது. ஸோ அதனால நம்ம வடமந்திமங்கலத்துக்கு ஃப்ரீக்வெண்ட்டாக பஸ் இருக்கும். வடமந்திமங்கலம் வந்துட்டு அங்கேருந்து டவுன் பஸ் எடுத்துகிட்டு திருமலைக்கு நம்ம வந்துடலாம். சப்போஸ் உங்களுக்கு ஃப்ரீக்வெண்ட்டாக பஸ்ஸஸ் இல்லாட்டினா கூடயும் ஆட்டோ ஹையர் பண்ணி இந்த இடத்துக்கு வர முடியும். இப்போ நீங்கள் பார்க்குற இந்த கோவிலில் சோழ நாட்டு இளவரசி குந்தவை, அதாவது பராந்தக சோழனுக்கும் வானவன் மகாதேவிக்கும் பிறந்த இளவரசி குந்தவை, அவங்க கட்டின கோவில் தான் வந்து இந்த கோவிலில். இவங்க ராஜராஜ சோழனோட மூத்த சகோதரி. இந்த சமண கோவில் தவிர்த்து தாதாபுரம்னு ஒரு இடத்துல இன்னொரு சமண கோவில் கட்டியிருக்கிறாங்க. ஆனால் அந்த கோவில் வந்துட்டு இப்போ இல்லை. இந்த கோவிலில் கட்டின காலம் பார்த்தீங்கன்னா வந்துட்டு பத்தாம் நூற்றாண்டு. இந்த கோவில் தவிர்த்து மகாவீரர் கோவில் ஒன்று இதுக்கு வடக்கு கோவில் இருக்குது. அதுபோல் அந்த மலை உச்சியில் பார்த்தீங்கன்னா நேமிநாதருக்கு ஒரு கோவில் எழுப்பியிருக்காங்க. ஏராளமான கல்வெட்டுக்களில் இந்த கோவிலில் இது கோவில் சுற்றி உள்ள மலைகளில் அமைஞ்சிருக்கு. பொதுவாக நம்ம எல்லாத்துக்கும் தெரியும், கிமு நாலாம் நூற்றாண்டுலேருந்து கிபி ஏழாம் நூற்றாண்டு, அதாவது பக்தி காலம் ஆரம்பிக்குது பார்த்தீங்களா, அந்த டைம் வரைக்கும் தமிழ்நாட்டில் வந்து சமணமும் பௌத்தமும் தழைச்சிருந்தது. அதுக்கான ஆதாரம் வந்து இன்னமும் தமிழ்நாடு முழுக்க நீங்கள் பார்க்க முடியும். ஏழாம் நூற்றாண்டுக்கு அப்புறம் பக்தி காலம் நம்ம சொல்கிறோம் பார்த்தீங்களா, அந்த பக்தி காலத்தின் போது சைவமும் வைணவமும் தலைக்க ஆரம்பித்தது. ஸோ அந்த டைமில் பார்த்தீங்கன்னா இங்கே உள்ள அரசர்கள், குறிப்பாக சொல்லணும்னா மதுரையில் பாண்டிய மன்னன் கூன் பாண்டியன் வந்துட்டு சமணத்திலிருந்து சைவத்துக்கு வந்து மதம் மாறுறாரு திருஞான சம்பந்தர் மூலமாக. அதுபோல் பல்லவ அரசன் மகேந்திரவர்மன் வந்துட்டு அப்பர் வந்து சமணத்திலிருந்து சைவத்துக்கு மதம் மாத்துறாரு. அந்த காலகட்டத்தில் கிட்டத்தட்ட எட்டாயிரம் சமணர் வந்துட்டு கழுமரம் ஏற்றி மதுரையில் மட்டும் கொன்றிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதுபோல் வட தமிழ்நாடு, மதுரை, மதுரை கீழே பார்த்திங்கன்னா ஏராளமான சமண பௌத்த சின்னங்கள் வந்துட்டு, அதாவது அவங்க கோவில்கள், பள்ளிகள், மொனாஸ்ட்ரீஸு இது எல்லாம் வந்துட்டு சூறையாடி அழிக்கப்பட்டிருக்கு. ஏராளமான சமணர்கள், பௌத்தர்கள் வந்து கொல்லப்பட்டிருக்காங்க, மதம் மாற்றப்பட்டிருக்காங்க. ஆனால் அதே நேரத்தில் ஏழாம் நூற்றாண்டுலேருந்து பத்தாம் நூற்றாண்டு வரைக்கும் பார்த்திங்கன்னா சோழ பேரரசில் வந்துட்டு இந்த அளவுக்கு, அதாவது மதுரையிலேயோ மதுரை கீழே அது அது போல் பல்லவர்கள் இடங்களில் வந்துட்டு நடக்கிற பௌத்த சமணத்துக்கு எதிரான அட்ராசிட்டிஸ் வந்துட்டு இந்த ரீஜனில் வந்து நடக்கலை. ஸோ அதனால தான் பார்த்தீங்கன்னா ராஜராஜ சோழன் காலத்தில் கூடியும் சமண கோவில் வந்து இந்த ஏரியாவில் வந்து கட்டிட்டு இருந்திருக்காங்க. சமணமும் பௌத்தமும் பக்தி காலத்துலேயும் இந்த இடத்துல வந்து தலைச்சிருந்திருக்கு. இங்கே உள்ள அதாவது சோழ மன்னர்கள் வந்துட்டு சைவ மதத்துக்கு மாறி இருந்தாலும் அவங்க பௌத்தத்துக்கும் சமண மதத்துக்கும் இடையூறாக இல்லை. பிற்காலத்தில் இங்கேயும் பார்த்தீங்கன்னா வந்துட்டு சேம் அதே அட்ராசிட்டிஸ் வந்துட்டு இங்கேயும் நடந்திருக்கு. இங்கேயும் பல கோவில்கள் வந்துட்டு சமண கோவில்கள், சம சமண சிற்பங்கள் வந்துட்டு இங்கேயும் அழிக்கப்பட்டிருக்கு. குறிப்பாக சொல்லணும்னா பதினேழாம் நூற்றா நூற்றாண்டு அந்த காலகட்டத்தில். இன்னமும் விழுப்புரம், திருவண்ணாமலை டிஸ்ட்ரிக்டில் வந்துட்டு தமிழ் சமணர்கள் வந்துட்டு வாழ்ந்துட்டுருக்காங்க. பட் வந்து அவங்க பாப்புலேஷன் பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மி. நார்த் இந்தியா, ராஜஸ்தான், குஜராத்தில் இருக்கிற அளவுக்கு வந்துட்டு சமணர்கள் வந்துட்டு தமிழ்நாட்டில் வந்து கிடையாது. காரணம் வந்துட்டு அவங்களுக்கு எதிரான வன்முறை வந்து அநியாயத்துக்கு வந்து தமிழ் தமிழ்நாட்டு வரலாறுல வந்து நடந்திருக்கு. இப்போ நீங்கள் பார்த்த குந்தவை கட்டிய கோவிலில், அதுக்கப்புறம் மகாவீர் கோவிலில், இந்த ரெண்டு கோவிலும் பார்த்தீங்கன்னா திருமலை மலை அடிவாரத்தில் இந்த ரெண்டு கோவிலும் இருக்குது. மலை உச்சியில் பார்த்தீங்கன்னா வந்துட்டு பழையபடி நேமிநாதரோட கோவிலும் நேமிநாதரோட ஒரு பதினாறு புள்ளி ரெண்டு அஞ்சு ஃபீட்டு உயரம் உள்ள ஒரு ஸ்டாச்சு வந்து நிறுவியிருக்காங்க. இது வந்து ஒரே கல்லில் செதுக்கப்பட்ட சிலை. தமிழ்நாட்டிலே உயரம் அதிகம் உள்ள ஒரு சமண சிலை வந்துட்டு இந்த நேமிநாத சிலை அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே உள்ள கோவில்களில் கல்வெட்டுக்கள் இது எல்லாமே பார்த்திங்கன்னா வந்து ஆர்கியாலஜிக்கல் சர்வே ஆஃப் இந்தியாவோட கண்ட்ரோலில் இருக்குது. அவங்களோட எம்ப்ளாயீஸ் பார்த்திங்கன்னா இந்த கோவிலில் வந்துட்டு ஆஃபீஸ் ஹவர்ஸில் நீங்கள் பார்க்க முடியும். அதுபோல் இந்த கோவிலோட டைமிங் பார்த்திங்கன்னா காலைல ஆறு மணிலேருந்து சாயந்தரம் ஆறு மணி வரைக்கும் திறந்திருக்கும். இந்த கோவிலோட நடை பார்த்திங்கன்னா ரெண்டு முறை வந்து பூஜை பண்ணுறதுக்காக ஓப்பன் பண்ணுறாங்க. ஒன்று காலையில், இன்னொன்று சாயந்தரம் க்ளோசிங் டைமு. ஸோ அதுக்காக பூஜை பண்ணுறதுக்காக இங்கே பக்கத்தில் உள்ள ஒரு சமண மடம், அதாவது பெரிய லெவலில் ஒரு சமண மடம் வந்துட்டு மலைக்கு பக்கத்தில் வந்து அமைஞ்சிருக்கு. ஸோ அங்கேருந்து பூஜை பண்ணுறதுக்காக இங்கே வராங்க, அந்த கோவிலுக்கு வராங்க. ஸோ அந்த டைமில் தான் வந்து கோவிலோட நடை வந்து திறப்பாங்க. இந்த மலையிலையும் பார்த்திங்கன்னா ஏராளமான குகை ஓவியங்கள் இருக்குது. ஸோ இந்த கு குகை ஓவியங்கள் பார்த்திங்கன்னா சித்தனவாசல், அதுக்கப்புறம் எலோரா குகைகள் இருக்குல்ல, அதுக்கு நிகரான ஓவியங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. பட் வந்து ரொம்ப அதாவது மோசமான அழியிற தருவாயில் இருக்குது. இந்த ஓவியங்கள் வந்து பதினஞ்சாம் நூற்றாண்டுலேருந்து பதினேழாம் நூற்றாண்டு காலகட்டத்தில் வந்துட்டு தீட்டப்பட்டதாக கருதப்படுது. பெரும்பாலும் நீங்கள் தமிழ்நாட்டில் பார்க்குற சமண கோவில்கள் பார்த்திங்கன்னா இந்து கோவில்களோட வடிவில் தான் இருக்கும். காரணம் பார்த்திங்கன்னா ரெண்டு கோவிலும் கெட்டினவங்க வந்துட்டு ஒரே ஒரே ஆள் தான் கட்டியிருப்பாங்க. உள்ளே உள்ள சிற்பங்கள், கோவிலில் கோபுரத்தில் உள்ள சிற்பங்கள் மட்டும்தான் பார்த்திங்கன்னா அந்த மதத்துக்கான சிற்பங்கள் நீங்கள் பார்க்க முடியும். மற்றபடி கோவிலில் உள்ள அந்த பேட்டர்னு, பிரகாரம் இது எல்லாமே பார்த்திங்கன்னா வந்துட்டு ஆல்மோஸ்ட் ஒரே மாதிரி தான் இருக்கும். இது போல் தான் வந்து நீங்கள் கர்நாடகா போனீங்கன்னா கூடயும் அங்கே உள்ள சமண கோவில்கள், ஹிந்து கோவில்கள் இருக்குல்ல, சிவாலயங்கள், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட்டு அப்படியே டிட்டோ ஒரே மாதிரி இருக்கும். குறிப்பாக சொல்லணும்னா சாளுக்கியா காலத்தில் உள்ள கோவில்கள், சமண கோவில்களும் சரி, ஹிந்து கோவில்களும் சரி பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ஒரே மாதிரி தான் இருக்கும். டிசைன் கூட எல்லாமே சேமாக இருக்கும். உள்ளே உள்ள சிற்பங்கள் பார்த்தீங்கன்னா மட்டும் பார்த்தீங்கன்னா அந்த மதத்திற்குரிய சிற்பங்களை வந்து நீங்கள் பார்க்க முடியும். மலை அடிவாரத்தில் உள்ள கோவில்களில் குகைகள், குகை ஓவியங்கள், சிற்பங்கள் நம்ம பார்த்தோம். இப்போ மலைக்கு மேலே வந்து போக போகிறோம். ஸோ வந்து ரொம்ப பெரிய மலை கிடையாது, ஓரளவு சின்ன மலை தான் வந்துட்டு அழகாக வந்துட்டு படிக்கட்டுகளில் கைப்பிடியோட உங்களுக்கு வந்து அமைச்சிருக்காங்க. ஒரு பத்து நிமிஷத்தில் நீங்கள் மலை உச்சிக்கு நீங்கள் போயிடலாம். ஏற்கனவே சொன்னது போல் மலை மலையோட உச்சிலையும் பார்த்தீங்கன்னா கல்வெட்டுக்கள் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து நேமிநாதரோட ஒரு உயரமான ஒரு ஸ்டாச்சு வந்து அங்கே இருக்குது. அது தவிர்த்து மலை உச்சியில் வந்து ஒரு நே நேமிநாதர் கோவில் இருக்குது. அது தவிர்த்து சமண புனிதர்கள் இருப்பாங்கள, அவங்களோட பாதச்சுவடு வந்துட்டு ஒரு நாலு பாதச்சுவடு வந்து வடிவமைச்சிருக்காங்க. இது போல் பாத சுவடுகளை வந்துட்டு தமிழ்நாடு எங்கும் பார்த்தீங்கன்னா நீங்கள் அதை சமண எச்சங்கள் இருக்கும்ல, ஸோ அந்த இடங்கள் நீங்கள் பார்க்க முடியும். ஸோ சிமிலர் பேட்டர்னில் இருக்கும். மருத்துவ குழிகள், குகைகள் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரே பேட்டர்னில் வந்து அமைச்சிருப்பாங்க.
ஏற்கனவே சொன்னது போல் இது போல் சமண கோவில்கள் வந்துட்டு நீங்கள் சவுத்து தமிழ்நாடுல அது போல் நார்த் தமிழ்நாடுல வந்து பார்க்க முடியாது. இன்னும் நல் சொல்ல போனோம்னா இங்கே இருக்கிற கோவில்களை விட அதிகமான கோவில்கள் வந்துட்டு மதுரை மதுரை சு சுற்றியும் நார்த்து தமிழ்நாட்டில் குறிப்பாக காஞ்சிபுரத்தில் வந்து ஏராளமான சமண பௌத்த கோவில்கள் வந்து இருந்திருக்கு. அது வந்து பக்தி காலத்தில் போது அழிக்கப்பட்டிருக்கு. அந்த கோவில்கள்லாம் சூறையாடப்பட்டிருக்கு, அழிக்கப்பட்டிருக்கு. இல்லை கோவில்களை வந்துட்டு, அதாவது பௌத்த சமண கோவில்கள் வந்துட்டு இந்து மத கோவில்களாக மாற்றி அமைக்கப்பட்டிருக்கு. அதுக்கான வரலாற்று ஆவணங்கள் வந்து நீங்கள் வரலாறுலேயே நீங்கள் பார்க்கலாம். அது போ போல் பக்கத்தில் உள்ள கர்நாடகா மாநிலம் இருக்குல்ல, ஸோ அங்கே வந்து குறிப்பாக ஒரு சமுதாயம் சொல்லுவாங்க, லிங்காயத்துன்னு ஒரு ஒரு கம்யூனிட்டி இருக்காங்க. அந்த லிங்காயத் கம்யூனிட்டி பார்த்தீங்கன்னா வந்துட்டு சைவ வழிபாடு பண்ணுறவங்க. அந்த கம்யூனிட்டி வந்து சாளுக்கியர் காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா சமணத்துலேருந்து மொத்தமாக வந்து சைவ மதத்துக்கு மாறியிருக்காங்க. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா அவங்க கோவில்களும் பார்த்தீங்கன்னா சமண கோவில்களும் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் வந்து இந்து கோவில்கள் மாதிரி தான் இருக்கும். ரெண்டாவது அங் தமிழ்நாட்டில் நடந்த அளவுக்கு கர்நாடகாவில் வந்துட்டு அட்ராசிட்டிஸ், அதாவது பௌத்தத்துக்கு எதிராக சமணத்துக்கு எதிராக நடந்ததான்னு எனக்கு கன்ஃபார்மாக தெரில. ஆனால் தமிழ்நாட்டை விட பெரிய சமண மொனாஸ்ட்ரி வந்துட்டு கர்நாடகாவில் உள்ள சரவணபெலகோலாவில் இருக்குது. இன்னுமே பார்த்தீங்கன்னா அந்த சரவணபெலகோலாவில் உள்ள மொனாஸ்ட்ரி இருக்குல்ல, அது மட்டுன்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மட்டு வந்து இன்னுமே செயல்பட்டுருக்கு. தென்னிந்தியாவில் ஒரு முக்கியமான ச சமணத்தலமாக இந்த சரவணபெலகோலா வந்துட்டு கருதப்படுது. சந்திரகுப்த மௌரியர் இருக்கார்ல, அதாவது அசோகரோட தாத்தா, அவர் வந்துட்டு அவர் கடைசி காலத்தில் இந்த சரவணபெலகோலாவில் தான் அவர் வாழ்ந்ததாக கருதப்படுது. கர்நாடகாவில் உள்ள சமணர்களுக்கும் தமிழ்நாட்டில் உள்ள சமணர்களுக்கும் வந்து நிறையா லிங்க் இருக்குது. அவங்களுக்கு அவங்களுக்கு கூட போக்குவரத்து நிறையா இருந்திருக்கு. அதன் காரணமாக பார்த்தீங்கன்னா செஞ்சிலையும் சரி மதுரையிலையும் சரி நீங்கள் வந்து நிறையா கன்னட கல்வெட்டுக்களும் நீங்கள் பார்க்க முடியும்.